வணக்கம், ஆமை மாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி இந்த கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். Abhinaya ceramics கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா vasantham nagar ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. Lots of variety of stones made things இங்கே தான் நான் பார்த்தேன். இங்கே அபிநயா செராமிக்ஸ்னு போட்டிருக்காங்க. பட் இங்கே செராமிக்ஸ் things மட்டும் இல்லை, எல்லா கல்லில் செஞ்ச பொருட்களும் இங்கே கிடைக்குது. Black stone, white stone, Granite இல் பிளாக் ரைட் Granite இல் ரெண்டு கல்லுமே கிடைக்குதுங்க இங்கே. அப்புறம் ஷோகேஸ் பொம்மை கிடைக்குது, சாமி சிலைகள் கிடைக்குது, துளசி மாடம் சிமெண்ட்லேயும் இருக்குது, Granite லேயும் இருக்குது. மட்பாட் திங்ஸும் இங்கே கிடைக்குதுங்க. கல் பணியார சட்டி இருக்குது. இன்னும் என்னென்ன பொருள் இருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நம்ம பழமை மாறாத பாரம்பரியமாக யூஸ் பண்ணிகிட்ருக்க கற்கள் இங்கே கிடைக்கிது. நம்ம தமிழ்நாட்டை தாண்டிட்டால் இந்த மாதிரி ஐட்டங்கள் பார்க்கக்கூட முடியாது. ஆனால் இப்போ இந்த மாதிரி திங்ஸ்க்கு தாங்க எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆட்டு உரல், அம்மிக்கல், குளவி, திருகக்கல், இது ராக்லேயும் இருக்குது, Granite லேயும் இருக்குது. இது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இந்த கடையில் கிடைக்குது. எல்லா குவான்டிட்டிலையும் கிடைக்குதுங்க. இது கடையோட அவுட்லுக் தான். கடையோட இன்டோர் லுக் பார்க்கலாம் வாங்க. இங்கே நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற சிமெண்ட் கற்கள் கூட கிடைக்குதுங்க. இதெல்லாம் சிமெண்ட் கல். இங்கே பார்த்தீங்கன்னா Granite இல் திருகக்கல், ஆட்டு உரல் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க.
சாமி சிலைகள் வச்சுருக்காங்க. மட்பாட்டில் உண்டியல் வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே பாருங்கள், ஹோட்டலில் பெரிய பெரிய வீடுகளில் வந்து டெக்கரேஷனுக்காண்டி என்ட்ரன்ஸ் ஹாலில் வைக்கிற வரவேற்பு பூ போடுற அந்த தூபம் இருக்குது. அம்மிக்கல்ல எல்லா சைஸ்லேயும் கிடைக்குதுங்க. இங்கே பாருங்கள், மருந்து அரைக்கிற கல், மஞ்சள் அரைக்கிற கல், நிறைய வெரைட்டி இருக்குது. குட்டி குட்டி சாமி சிலைகள் ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து செராமிக்ஸில் நம்பர் ஒன் குவாலிட்டி தான் வச்சுருக்காரு. நானும் இந்த இதில் ஒரு ஜாடி எடுத்துகிட்டு போனேன். இது பாருங்கள், ரெட் ரெட் Granite பண்ண ஆட்டு உரல். இதோட செட்டு தனியாக இருக்குது. ஆனால் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆட்டு உரலோட குழவி அந்த பிளாக் கலர் Granite. இந்த ஜாடி ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஒரு உப்பு பாக்கெட் ஃபுல்லாக போட்ட ஜாடி வந்து ஒன் எயிட்டிக்கு வாங்கினேன். மற்ற ரேட்லாம் அந்த அண்ணா சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. இந்த அண்ணா விளம்பரங்களெல்லாம் விரும்ப மாட்டார். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்ன தான் உள்ளே விட்டுருக்காரு. இது ஃபுல்லாமே இந்த சாக்கில் தான் வச்சுருக்காருங்க. இவர் ஐட்டம்ஸ் பூராமே நீங்கள் கேட்டிங்கன்னா எடுத்து காமிப்பார். இது ஃபுல்லாக பாருங்கள், இந்த சாக்கு ஃபுல்லாக ஐட்டங்கள் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கல் பணியார சட்டி. ஊரே இந்த கல் பணியார சட்டிக்காண்டி தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. பட் இவர் பாருங்கள், ஷோ பண்ணி வைக்காமல் உள்ளே ஒளிச்சு வச்ச மாதிரி வச்சுருக்காரு. இங்கே பாருங்கள், அழகான சிவன் சிலை செராமிக்ஸில் இருக்குது. இது கொலுக்களுக்காண்டி வாங்குகிற நவ நவராத்திரி கொலுக்களுக்காண்டி வாங்குகிற things. இந்த மாதிரி விநாயகர் சிலை வந்து வீட்டு வாசலில் வைக்கிறதுக்கும் வாங்குவாங்க. இது Granite லேயும் இவர்கிட்ட கிடைக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் சேர்க்குற ஆளாக இருந்தால் இந்த கடை உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
கிட்டத்தட்ட எ எயிட் டேஸாக நான் அவர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கடைக்குள்ளே விட்டுருக்காரு. இங்கே பாருங்கள், அழகான மீன் உண்டியல் மட்பாட்டில் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய Granite things இங்கே விட்டுக்கு இருக்குது. இது பார்த்திங்கன்னா வரவேற்பு வைக்கிற இடத்துல வைக்கிற கல். பாருங்கள், பிளாக் Graniteல அம்மிக்கல். என் கை ரொம்ப பெருசு இல்லை, அம்மி அவ்வளோ குட்டியாக கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதை விட குட்டி க அடுத்த கலெக்ஷனும் இவர் வச்சுருக்காரு Graniteல. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய துளசி மாடம் பிளாக் Graniteல இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இவர்கிட்ட எல்லா மருந்து அரைக்கிற கல்லும் இருக்குது, எல்லா ஷேப்லேயும் இருக்குது. இது பாருங்கள், குட்டி ஆட்டு உரலை எவ்வளோ சின்ன சைஸில் அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு நடராஜர் சிலை இருக்குது, செராமிக்ஸில் செஞ்சது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது மட்பாட் கிளாஸுங்க. அதோட செட்டாக நம்ம வாங்கி வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஜக்கு மட்பாட்டை இந்த கலெக்ஷன் மட்டும் செட்டாக வச்சுருந்தோம்னா நல்லாயிருக்கும். இது ஒரு வாட்டர் can. இது சின்ன குழந்தைங்களுக்கான கல்லுங்க. சின்ன குழந்தைங்க வீட்டில் சமைச்சு விளையாட ஆசைப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்காக செப்ரேட்டாக செஞ்சுருக்காங்க. இதோட செட்டாக திருகு கல்லும் கிடைக்குதுங்க. குட்டி திருகு கல் ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் தேடுற ஆளாக இருந்தால் இந்த கடை உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் எங்கள் அண்ணி வாங்குவாங்க. இது ஸ்டோனில் செஞ்சுருக்கிறது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இது சின்ன மருந்து அரைக்கிற கல். இது பெரிய சைஸ்லேயும் கிடைக்குதுங்க. இதெல்லாம் சித்த மருந்துகள் செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கடையம்னு சொல்லுவாங்களாம். இது Graniteலேயும் கிடைக்குது. என்னங்க, இந்த கடை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நல்ல பதிவுகள் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வேறு ஏதாவது பதிவுகள் வேண்டும்னா கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். இதுதாங்க அபிநயா செராமிக்ஸோட ஃபுல் அட்ரஸ், ஃபோன் நம்பர். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.